أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் சென்ற வகுப்பில் நோன்புடைய சட்ட திட்டங்களில் சில பகுதிகளை பார்த்து முடித்தோம். இப்பொழுது நாம் இன்னும் சில சட்டங்களை பார்ப்போம். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், இந்த நோன்பை பிடிக்கக்கூடியவர்களுக்குரிய நிபந்தனைகள் என்ன? நோன்பு வைப்பவர்களுக்குரிய நோன்பு பிடிக்கக்கூடியவர்களுக்கான நிபந்தனைகள் என்ன? ஷுரூத் என்று சொல்லுவோம். ஷுரூத் மையசூமு, நோன்பு வைப்பவருக்குரிய நிபந்தனைகள். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் 6 நிபந்தனைகள் இருக்கின்றன. எத்தனை? 6 நிபந்தனைகள். அதில் ஒன்று அல் இஸ்லாம், முஸ்லிமாக இருத்தல். இரண்டாவது பருவ வயதை அடைந்திருத்தல். மூன்றாவது பகுத்தறிவுள்ளவராக இருத்தல். நான்காவது நோன்பு பிடிக்க சக்தி உடையவராக, ஆரோக்கியம் உள்ளவராக இருத்தல். ஐந்தாவது ஊர்வாசியாக இருக்க வேண்டும். ஆறாவது நோன்பை தடுக்கக்கூடிய காரியங்களை விட்டும் நீங்கி இருக்க வேண்டும். இப்படி 6 நிபந்தனைகள் இருக்கின்றன. அவைகளை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். அதில் முதலாவது இஸ்லாம், முஸ்லிமாக இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் காஃபிராக, நிராகரிப்பாளராக இருக்கக்கூடாது. அவருக்கு நோன்பு கடமையும் கிடையாது. யாரெல்லாம் முஸ்லிமாக இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நோன்பு கடமை. காரணம் என்ன? அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், விசுவாசிகளே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே ஆமனு என்றால் விசுவாசம் கொண்டவர்கள். எனவே விசுவாசம் கொள்ளாதவர்கள் மீது அந்த நோன்பு கடமை இல்லை. அதனால் தான் அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை அங்கே சொல்லப்படுகிறது. இரண்டாவது நிபந்தனை, பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். பருவ வயதை பார்ப்பதற்கு 3 காரியங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று, அவருக்கு மறைவான இடங்களில் முடி முளைத்தால் அவர் பருவ வயதை அடைந்து விட்டார். அல்லது அவருக்கு இந்திரியம் வெளியாக ஆரம்பித்தால் அவர் பருவ வயதை அடைந்து விட்டார். இந்த 2 காரியங்களும் நடைபெறாமல் இருந்தால் எவ்வளவு காலம் அவர் சிறியவராக கருதப்படுவார் என்று சொன்னால் 15 வயது வரைக்கும் அவர் அந்த சிறியவராக கருதப்படுவார். 15 வயதை அடைந்தும் இந்த இரண்டு காரியங்கள் ஏற்படாவிட்டாலும் அவர் பருவ வயதை அடைந்தவராக கருதப்படுவார். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தால் இந்த மூன்றுடன் சேர்த்து இன்னும் ஒன்று சேர்க்கப்படும், மாதவிடாய் ஏற்படுதல். மாதவிடாய் ஏற்பட்டாலும் அவர்கள் பெரிய வயதை அடைந்து விட்டார்கள், பருவ வயதை அடைந்து விட்டார்கள் என்ற பொருள். அடுத்தது மூன்றாவது நிபந்தனை, புத்தி சுபாவம் உள்ளவராக, அதாவது பகுத்தறிவுடையவராக இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் பைத்தியமுடையவராக அல்லது புத்தி நீங்கியவராக இருக்கக்கூடாது என்ற அர்த்தம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அபு தாவூதிலே பதிவாகி இருக்கிறது. நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ருஃபி அல் கலமு அன் தலாசா, மூன்று பேர்களுக்கு தீமை எழுதப்பட மாட்டாது, அவர்களை விட்டும் அந்த பேனை உயர்த்தப்பட்டு விட்டது. அப்படி என்றால் எழுதப்பட மாட்டாது. அதில் ஒரு ஆள் யாரு? அனின் நாஇமி ஹத்தா யஸ்தைகில், தூங்கக்கூடிய ஒருவர் அவர் விழித்தெழும்பும் வரைக்கும் அவருக்கு குற்றம் பதியப்பட மாட்டாது. அவர் தூக்கத்தில் யாருக்காவது ஏசுறாருன்னு வைப்போம், தூக்கத்தில் பாவமான காரியங்களை செய்கிறத காணக்கூடியவராக இருக்கிறார் என்று வைத்தாலும் அவருக்கு அதற்கான தண்டனைகள் வழங்கப்பட மாட்டாது. ஏன்? அவர் சுயநினைவில் அவைகளை செய்யவில்லை, புத்தி அவரை விட்டும் தூங்கிய பொழுது நீங்கிவிட்டது, அதுதான் அர்த்தம். அதே போல வானி சகீரி ஹத்தா யஹ்தலிம, சிறுவருக்கும் குற்றம் எழுதப்பட மாட்டாது அவர் பருவ வயதை அடைகின்ற வரைக்கும். பருவ வயதை அடைந்த பின்னால் குற்றம் செய்தால் அது பதிவு செய்யப்படும் என்று நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். வஅனில் மஜ்னூனி ஹத்தா யுஃபீக், அதே போன்று பைத்தியகாரன் அவருடைய பைத்தியத்திலிருந்து தெளிவு வரும் வரைக்கும் அவர் செய்யக்கூடிய விடயங்களுக்கு அவருக்கு தண்டனை பதிவு செய்யப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப எனவே ஒரு ஆள் நோன்பு பிடிப்பதாக இருந்தால் அவருக்கு 6 நிபந்தனைகள் இருக்கிறது. அதில் ஒன்று, அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பருவ வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் பகுத்தறிவுடையவராக இருக்க வேண்டும். நான்காவது நிபந்தனை என்னவென்று சொன்னால், அவர் ஆரோக்கியம் உள்ளவராக, நோன்பு பிடிக்க சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும். அப்படின்னா நோயாளியாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ரா 184வது வசனத்திலே சொல்லுகின்றான், வமன் கான மின்கும் மரீதன், உங்களில் யாராவது நோயாளியாக இருந்தால், அவ் அலா சஃபரின், அல்லது பிரயாணத்தில் இருந்தால், ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், அவர் வேறு ஒரு நாளையில அந்த நோன்பை வைக்கட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகிறான். எனவே அந்த நோயாளியை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று நிரந்தரமாக நோயாளி, இன்னொன்று அவருடைய நோய் இன்னும் கொஞ்சம் காலம் போனதுக்கு பின்னால நோய் நீங்கிவிடும். அப்ப நிரந்தரமான நோயாளி, இடைக்காலத்துக்குரிய நோயாளி என்று இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். எனவே இடைக்காலத்தில், அதாவது நோய் இடையில் நீங்கிவிடும் என்றிருந்தால் அவருக்குத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், வேறொரு நாளைக்கு அவர் என்ன செய்யட்டும், அந்த நோன்பை பிடிக்கட்டும், கலா செய்யட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறார். அப்படி நீங்காத நோயாக இருந்தால் அதனை நாங்கள் தீர்மானிப்பது கிடையாது. வைத்தியர் சொல்லுகிறார், உங்களுக்கு நோன்பே பிடிக்க முடியாது, நோன்பு பிடித்தால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கி என்று ஒரு நோயாளியை பார்த்து டாக்டர் சொன்னால், அப்போ அவருக்கு நாங்கள் நிரந்தர நோயாளி என்று சொல்லுவோம். அப்போ அவருக்கு நோன்பு பிடிக்கலாம். அவர் என்ன செய்யலாம் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்தால் சரி, அது அந்த நோன்புக்கு பரிகாரமாக அமைந்துவிடும். அதனால தான் வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன், அதற்கு சக்தி பெற்றவர்கள் ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுப்பது பரிகாரம் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வசனத்துக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது, வயது முதிர்ந்த ஆணும் பெண்ணும் தள்ளாடிய வயசில் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நோன்பு பிடிக்க இயலா. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுப்பார்கள் என்ற செய்தி புகாரிலே பதிவாகி இருக்கிறது. ஹதீஸ் இலக்கம் 4505. அப்போ இப்போ ஒரு கேள்வி ஒன்று வரும், எப்படி அந்த சாப்பாட்டை கொடுப்பது, சாப்பாடு கொடுப்பதற்குரிய முறை என்ன என்று கேட்டால், அவர் என்ன செய்வார்னு சொன்னால், ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஏழையை அழைத்து சாப்பாடு கொடுப்பார். அல்லது அவர் என்ன செய்வார்னு சொன்னால், சமைக்காத சாப்பாட்டுக்குரிய சாமான்களை வாங்கி அவர் கொடுப்பார். ரெண்டு விதம், சமைத்து அந்த சாப்பாட்டையும் கொடுக்கலாம், சமைக்காம அதுக்குரிய சாமான்களை வாங்கியும் கொடுக்கலாம். இரண்டு விதமும் செய்யலாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அவர் கொடுக்க வேண்டுமா, அல்லது 30 நாள் முடிஞ்சதுக்கு பிறகு 30 ஏழைகளை கூப்பிட்டு அந்த சாப்பாட்டை கொடுக்க முடியுமா என்ற கேள்வி வந்தால், அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய முதிய வயதை அடைந்து தள்ளாடக்கூடிய வயசை அடைஞ்ச பொழுது அவர்களுக்கு நோன்பு நோக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அப்பொழுது அவர்கள் 30 நாள் முடிந்த பின்னால் 30 ஏழைகளை கூப்பிட்டு அவர்களுக்கு சாப்பாடு வழங்கினார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் கொடுத்து வரவும் முடியும், அல்லது சேர்த்து அதனை மாத இறுதியில் எத்தனை நோன்போ அத்தனை நோன்புக்குரிய ஏழைகளை கூப்பிட்டு அவர்களுக்கு உணவளிக்கவும் முடியும். ரைட். அடுத்ததாக இப்போ ஒரு ஆள் கேட்கிறார், என்ன 30 நாளைக்குரிய அந்த சாப்பாட்டை முதலாம் நாளிலே 30 ஏழைகளை கூப்பிட்டு கொடுக்க முடியுமா என்று கேட்டால் அது முடியாது என்பதே அதற்குரிய பதில். ஏன்? நோன்பை நாம் முற்படுத்தி பிடித்தது போன்று, நோன்பை நாங்கள் முதலாவது நாளைக்கே 30 நாளுக்குரிய சாப்பாட்டையும் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நோன்புகளை நாம் முற்படுத்தி பிடித்த மாதிரி போய்விடும். நோன்பை முற்படுத்தி பிடிக்கலாமா என்று கேட்டால் முடியாது. அந்த அடிப்படையில் தான் என்ன செய்ய முடியாது, ஒவ்வொரு நாளும் கொடுக்கலாம், அல்லது முடிவில் இறுதியில் மாத இறுதியில் எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கலாம் என்பதே சரியான கருத்தாகும். அதே போன்று ஐந்தாவது நிபந்தனை தான் அவர் ஊர்வாசியாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் பிரயாணியாக இருந்தால் அவருக்கு நோன்பு கடமல்ல, விரும்பினால் பிடிக்கலாம், விரும்பினால் விடலாம். அதனால் தான் ஹம்சத்துல் அஸ்லமி என்று சொல்லக்கூடிய சஹாபி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லுகிறார், நபி அவர்களே, அடுத்த மாதம் நோன்பு மாதம், ஆனால் எனக்கு ஃபுல்லாக பிரயாணம் இருக்கக்கூடிய மாதம், இப்போ நான் என்ன செய்ய, நோன்பு பிடிக்கவா என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் ஷி'த ஃபசும் வ இன் ஷி'த ஃபஅஃப்திர், விரும்பினா புடி, விரும்பினா நோன்பை விடு என்று சொன்ன செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. ஹதீஸ் இலக்கம் 1943. அப்ப எனவே பிரயாணியாக இருந்தால் அவர் விரும்பினால் பிடிக்கலாம், விரும்பினால் விடலாம். சரி, ஒரு கேள்வி உண்டு. ஒரு நோயாளிக்கும் ஒரு பிரயாணிக்கும் நோன்பை பிடிப்பது சிறந்ததா, நோன்பை விடுவது சிறந்ததா என்றால் அது நோயாளியோ அல்லது பிரயாணியோ அவர் தான் தீர்மானிக்க வேண்டும். அவருக்கு எது இலகுவோ அதை அவர் பிடித்து எடுத்துக்கொள்வார். நோன்பு பிடிப்பது இலகுவாக இருந்தால் நோன்பை பிடிப்பார், நோன்பை விடுவது இலகு என்று கருதினால் அதனை செய்வார். அதே நேரத்தில் நாங்கள் பிரயாணத்தில் இருக்கும் பொழுதோ நாங்கள் கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டோமே, இனி நாங்கள் உடப்படாது என்று சொல்லி வருத்தத்துடன் கஷ்டத்துடன் அந்த நோன்பை பிடிப்பது எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் நபி அவர்களுடன் ஒரு பிரயாணத்தில் இருந்தார்கள். நபி அவர்களும் நோன்பு வைத்திருந்தார்கள், சஹாபாக்களும் நோன்பு வைத்திருந்தார்கள். அப்பொழுது சஹாபாக்களில் பெரும்பான்மையானோருக்கு கடும் கஷ்டமாக இருந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், இப்படித்தான் மக்கள் கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் உங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க, நீங்க என்ன செய்வீங்களோ அதை செய்ய மக்கள் தயாராக இருக்கிறாங்க என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாத்திரத்துக்கு தண்ணீர் கொண்டு வரும்படி அழைத்து அதனை உயர்த்து காட்டி மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நபி அவர்கள் அந்த தண்ணீரை குடித்து நோன்பை திறந்தார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள் எல்லோரும் அவர்களும் என்ன செய்தார்கள், நோன்பு திறந்தார்கள். இது எந்த நேரம்? அசருக்கு பிறகு. அப்ப நோன்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்கி.
இப்போ கொஞ்சம் சஹாபாக்கள் நோன்பை திறக்கல, கஷ்டம்தான், ஆனால் திறக்கலேன், கொஞ்ச நேரம் தானே இருக்கி நோன்பு திறப்பதற்கு என்ற அடிப்படையில் திறக்காம இருந்த உடனே அவர்களை பற்றி சஹாபாக்கள் நபி அவர்களிடம் போய் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலாஇகல் உசாத், உலாஇகல் உசாத், அவர்கள் பாவிகள், அவர்கள் பாவிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ கஷ்டம் இருந்தும் அந்த கஷ்டத்தை சுமந்து கொண்டு செய்யக்கூடாது என்பதைத்தான் நபி அவர்கள் தடுக்கின்றார்கள். இப்போ நாங்கள் முதல் இரண்டாம் நோன்பு பிடிக்கின்ற பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா பயிற்சி இல்லை தானே மிச்சம் காலமாக. அப்போ தண்ணி தாகம் வரும், கஷ்டப்படுவாங்க. இப்போ நோன்பை விடுகிறா இல்லையா என்கிற பிரச்சனை வரும். அசருடைய நேரமாகும், நோன்பை விடுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, நான் விட மாட்டேன், ஏன் இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு, விட்டால் கலா செய்யணுமே என்ற பயத்துக்காக வேண்டும். அப்படி அல்ல, கஷ்டமாக இருந்தால் எங்களை நாம் மாய்த்து கொள்ள தேவையில்லை, அந்த நோன்பை விட்டுவிட்டு நாம் மறுபடி கலா செய்யலாம் என்பதை நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்கின்றோம். அப்ப எனவே ஒருவர் நோன்பு பிடிப்பதாக இருந்தால் அவருக்கு 6 நிபந்தனைகள் இருக்கிறது. அதில் ஆறாவது தான் நோன்பை தடுக்கக்கூடிய காரியங்கள் ஏதாவது ஏற்பட்டால் அவர் நோன்பு பிடிக்கக்கூடாது. அது பெண்களோடு சம்பந்தப்பட்ட விடயம். அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டதென்று சொன்னால் அல்லது பிள்ளை பெற்றெடுத்து பிரவசத்தீட்டு ஏற்பட்டு விட்டதென்று சொன்னால் அவர்கள் நோன்பு பிடிக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் ஒரு நோன்பாளி நோன்பு பிடிப்பதாக இருந்தால் 6 நிபந்தனைகள். ஒன்று, முஸ்லிமாக இருத்தல், இரண்டாவது பருவ வயதை அடைந்திருத்தல், மூன்றாவது பகுத்தறிவுடையவராக இருத்தல், நான்காவது நோயற்றவராக அந்த நோன்பை பிடிக்க சக்தி உடையவராக இருத்தல், ஐந்தாவது ஊர்வாசியாக இருத்தல், ஆறாவது நோன்பை தடை செய்யக்கூடிய காரியங்களை விட்டும் நீங்கி இருத்தல் போன்ற 6 நிபந்தனைகள் இருக்கிறது. எனவே அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் எஞ்சி இருக்கக்கூடிய பகுதியை நாம் பார்ப்போம். வல்லாஹு தஆலா ஆலம்.